ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு கிராமத்து மண் வாசனையோடு வளர்ந்த ஒருவன். அந்த கிராம சூழலில் வளர்ந்த நான் அன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு தமிழீழ விடுதலை போராட்டம், தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட அந்த செய்திகளை மாணவர் பருவத்தில் உள்வாங்கக்கூடிய ஒருவனாகவும், அதே சமகாலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து எண்பத்தி ஏழு தமிழரசன் உயிரோடு இருக்கின்ற வரையில் தமிழ்நாடு விடுதலை படை எங்கெல்லாம் ஆதிக்க அரச பயங்கரவாதம் நடைபெறுகிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுகிறதோ அந்த இடத்தில் ஒரு தீர்வை தேடி அந்த தோழர்கள் பணி செய்தார்கள். அப்போ அந்த துண்டறிக்கைகள், அந்த செய்திகள், அதை ஒட்டி எங் நான் வாழ்ந்த என் சொந்த கிராமத்தில் இருந்தும் அந்த படைக்கு சில தம்பிமார்கள், சில சக தோழர்கள் பயணித்தார்கள். ஆக என்னுடைய இளமை பருவம் என்பது இரண்டு போராட்ட ஆயுத போராட்ட குழுக்களோடும் தொடர்புடைய ஒரு இளமை பருவ வாழ்க்கையாக இருந்தது. பிற்காலத்தில் டீனேஜின்னு சொல்ல முடியாது, அது வந்து டீனேஜ் வரல.
டீனேஜ் சொல்லலாமா? டீனேஜ்
அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, ஆமாம்.
வரல, அதுக்கும் சின்ன.